Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லேங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ மழை காலத்து தொடங்குனதுலேருந்து கொடைக்கு அதிகமாக வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. கொடை அந்த தண்ணியில் பட்டு பட்டு சில சமயங்களில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக் ஆன மாதிரி ஆயிடுதுங்க, ஓப்பன் பண்ண முடியறதில்ல. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த ஒரு டிப்பு மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு பாருங்கள், கொடையை வந்து இந்த மாதிரி நார்மலாக வந்து நான் விரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் இந்த இந்த இடம் பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற பார்த்தீங்க, அந்த இடத்துல வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு பொருள் இந்த மெ மெழுகுவர்த்தி தாங்க. இந்த மெழுகுவர்த்தியை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொடை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஸ்டக் ஆகாதுங்க. புது கொடையை நம்ம வாங்கி யூஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கொடையை ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கம்பிகள்லாம் ஜாயிண்ட் இருக்கு இல்லையாங்க, இந்த கம்பிகள்லேயும் வந்து இந்த மாதிரி மெ மெழுகுவர்த்தி வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து கொடை ஸ்ட்ரக்கே ஆகாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து ஹேண்ட்பேக் வாங்கி யூஸ் பண்ணுவோங்க. இந்த ஹேண்ட்பேக்கில் பார்த்திங்கன்னா எப்பயுமே பர்ஸு உள்ளுக்குள்ளே வச்சுட்ட வச்சுட்டோம்னா அந்த சமயங்களில் வந்து நம்ம தேடுறது வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமாக பர்ஸு விழுந்து கிடக்குங்க. அந்த மாதிரியெல்லாம் பர்ஸு இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சேஃப்டி பின் எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த பின்னில் வந்து நம்ம இந்த பர்ஸை வந்து குத்தி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஜிப்பு ஓப்பன் பண்ண உடனே வந்து பர்ஸில் வந்து பணம் எடுத்துக்கலாங்க. நம்ம பணம் எடுத்துக்கலாங்க. நம்ம தேட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிற டைமுங்க. இப்போ இந்த டைமுகளில் வந்து நம்ம பேக்கில் வந்து ஜிப்பெல்லாம் சரியாக இருக்கா இல்லையான்னு எல்லாம் செ செக் பண்ணி பார்ப்போங்க. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா இந்த ஜிப்பு வந்து ஸ்ட்ரக் ஆன மாதிரி நின்றுக்குங்க. அதனால் நம்ம போய் உடனே வந்து கடையில் கொடுத்து மாற்றுற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் போதுங்க, இந்த ஜிப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. அதுக்கு வேறு ஒன்றும் இல்லைங்க. பாருங்கள், நம்ம சோப்பு தான் எடுத்திருக்கேங்க. இந்த சோப்பு வந்து இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க.
இப்போ நான் சோப்பு எடுத்துட்டேங்க. நான் சோப்பு எடுத்துகிட்டு இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி ஜிப் இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் இந்த சோப்பை வச்சு வந்து தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்பு வந்து கொஞ்சம் கூட ஸ்டக்கே ஆகாதுங்க. சூப்பராக வந்து வேலை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக ஜிப்பு போட வருதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம பேக்கில் எவ்வளோ ஜிப் இருக்கோ அந்த இடத்துல எல்லாத்துலேயும் வந்து இந்த சோப்பை வச்சு இந்த மாதிரி நல்லா தடவி கொடுத்துக்கோங்க. தடவி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜிப்பை போட்டு பாருங்கள். ரொம்பவே ஈஸியாகவும் திறக்கவும் வருங்க, மூடவும் வருங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. சூடான தோசைக்கல்ல கொஞ்சமாக பேஸ்ட்டை போட்டு பாருங்கள், நீங்களே சாக்காகிடுவீங்க. வாங்க இப்போ சூடான தோசைக்கல்ல எதுக்காக பேஸ்ட்டை போடுறோன்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், தோசைக்கல் வந்து அடுப்பில் வச்சுருக்கேங்க. அடுப்பு வந்து சிம்லையே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு தான் இது பண்ணணுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூ ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட தோசைக்கல்லாக இருந்தாலும் சரிங்க, நம்மளுக்கு தோசை சுட சூப்பராக வருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. இந்த ஓரங்களில், சைடில், நடு பாகத்தில் எல்லா பக்கமும் வந்து நல்லா தேய்ச்சி கொடுங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து ரொம்ப எடுத்தோடனவே ரொம்பவும் தண்ணி சேர்த்துறக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்து கொடுங்க. அப்போ தான் அந்த ஓரங்களில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாமே வந்து நல்லா சூப்பராக வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா தேய்ச்சி கொடுத்தாச்சுங்க. இப்போ தோசைக்கல் கழுவிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ தோசைக்கல் நல்லா கழுவிட்டு வந்தாச்சுங்க. இப்போ தோசைக்கல் நல்லா சூடாகட்டுங்க.
இப்போ தோசைக்கல் நல்லா சூடானோடனே இதில் வந்து நம்ம இப்போ விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த விளக்கெண்ணெய் ஒன்று மட்டும் சேர்த்தா போதுங்க. இந்த விளக்கெண்ணெயை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வெங்காயம் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே தேய்ச்சி கொடுங்க. வேறு எந்த பொருளும் நம்ம சேர்க்க தேவையில்லைங்க. இந்த விளக்கெண்ணையும் வெங்காயம் மட்டுமே போதுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே தேய்ச்சி கொடுத்தாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. இப்போ தோசை ஊற்றிக்கலாம் பாருங்கள். இப்போ தோசை பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வருதுன்னு நீங்களே பாருங்கள். கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டாதுங்க, ஈஸியாக தோசை எடுக்க வருங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப.